நண்பர்களே, உண்மையாக நம்புங்கள். இந்த காணொளியானது இப்போது உங்கள் கண்களின் முன் தோன்றியிருப்பது ஒரு சாதாரண தற்செயல் நிகழ்வு அல்ல. மாறாக, அது பிரபஞ்சத்தின் பிரம்மாண்டமான திட்டத்தின் மிக முக்கியமான அங்கம். நீங்கள் எண்ணற்ற வாழ்வுகளைக் கடந்து பயணித்த தருணம் இது. ஆயிரமாயிரம் பிறவிகளாய் நீங்கள் காத்திருந்த தருணம். அந்த புனிதமான கணம் இப்போது உங்கள் வாழ்க்கையில் அவதரித்துள்ளது. ஒவ்வொரு பிறப்பின், ஒவ்வொரு போராட்டத்தின், ஒவ்வொரு கண்ணீரின் பயனும் இந்த கடவுள் அருளிய திருப்புமுனையை அடைவதற்காகத்தான். நீங்கள் யார்? நீங்கள் எதற்காக இந்த பூமிக்கு அனுப்பப்பட்டீர்கள்? விழித்தெழுந்து அதற்கான விடையை கண்டறிய வேண்டிய நேரம் இது. இது உங்கள் ஆன்மாவின் அழைப்பு. உங்கள் ஆத்மா முதன்முதலில் இந்த பூமிக்கு வந்தபோது, உங்களுக்குள் ஒரு ஒளி இருந்தது. ஒரு விதை இருந்தது. இந்த உலகத்திற்கு கொண்டு வருவதாக நீங்கள் வாக்குறுதியளித்த தெய்வீகச் செய்தி இருந்தது. ஒவ்வொரு பிறவியிலும் நீங்கள் எதையோ இழந்தீர்கள், எதையோ கண்டறிந்தீர்கள். சில சமயம் அன்பைக் கற்றுக்கொண்டீர்கள், சில சமயம் வலியின் சுமையை தாங்கினீர்கள். சில சமயம் மௌனத்தை தழுவினீர்கள். சில சமயம் வார்த்தைகளால் புரட்சி செய்தீர்கள். ஆனால் ஒவ்வொரு முறையும் ஏதோ ஒன்று முழுமை அடையாமலே இருந்தது. சில செயல்கள் முழுமையடையவில்லை, சில கனவுகள் நிறைவேறவில்லை. ஒவ்வொரு முறையும் உங்கள் ஆன்மா பிரபஞ்சத்திடம், நான் மீண்டும் வருவேன். என் பணியை முடிக்கும் வரை நான் திரும்ப வருவேன். என்று உறுதிமொழி கூறியது. இன்று நீங்கள் அந்த உறுதியை நிறைவேற்றும் தருணம். இன்று நீங்கள் தயாராக, விழிப்புடன் இங்கே இருக்கிறீர்கள். உங்கள் ஆன்மாவின் அழைப்பை கேட்கும் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களில் நீங்களும் ஒருவர். பிரபஞ்சத்தின் பெரும் சமிக்ஞை இன்று உங்களுக்கு கிடைத்துள்ளது. பிரபஞ்சம் உங்களிடம் சொல்கிறது. நேரம் வந்துவிட்டது. இனி காத்திருக்க வேண்டாம். இனி பயமில்லை. இனி உங்களை இழிவுபடுத்த வேண்டாம். இனி போதும். உங்களுக்குள் உறங்கிக் கிடந்த அந்த சக்தி பல நூற்றாண்டுகளாகச் செயலற்ற நிலையில் இருந்தது. ஆனால் இப்போது அது விழித்தெழுந்துள்ளது. உங்களை நீங்கள் அடையாளம் கண்டுகொள்ளுங்கள். நீங்கள் ஒரு சாதாரண மனிதர் அல்ல. நட்சத்திரங்களின் அழைப்பின் பெயரில் பூமிக்கு இறங்கியவர் நீங்கள். யாருடைய ஸ்பரிசம் ஆற்றல்களை மாற்றியமைக்குமோ, யாருடைய வார்த்தைகள் ஆன்மாக்களை எழுப்புமோ, யாருடைய இதயத்திலிருந்து பிரபஞ்சம் முழுவதும் அன்பின் நீரோடை பாய முடியுமோ, அவர்தான் நீங்கள். இந்த தருணம் என்னவாக இருக்கும் என்று நீங்கள் யோசிக்கலாம். இது உங்களுக்குள் ஏதோ வித்தியாசமாக உணர்ந்த தருணம். உங்கள் ஆன்மா நடுங்கியது, ஒரு கண்ணுக்குத் தெரியாத சக்தி உங்களுக்குள் தட்டியது. இது ஒரு திடீர் அமைதி. நீங்கள் யாருக்கும் விளக்க முடியாத அந்த விசித்திரமான அமைதி. இவையனைத்தும் உங்கள் ஆன்மா ஒரு திருப்புமுனையில் இருப்பதையும், உங்கள் வாழ்க்கையின் உண்மையான கதை தொடங்கவிருப்பதையும் குறிக்கிறது. நீங்கள் நிறைய சகித்துக் கொண்டீர்கள். சில சமயங்களில் இனி தாங்க முடியாது. எல்லாம் முடிந்துவிட்டது என்று தோன்றியது. ஆனால் அந்த இருளில் கூட, உங்களை முன்னோக்கி இழுத்துச் செல்லும் ஒரு சக்தி இருந்தது. நீங்கள் கைவிட நினைத்த ஒவ்வொரு முறையும், ஒரு கண்ணுக்குத் தெரியாத கரம் வந்து, இன்னும் கொஞ்சம், நீங்கள் உங்கள் இலக்கை நெருங்கிவிட்டீர்கள் என்று கூறியது.
இன்று அந்த சக்தி மீண்டும் பேசுகிறது. நீ விட்டுக் கொடுக்காததற்காக நான் பெருமைப்படுகிறேன். இப்போது தயாராகுங்கள். உங்கள் உண்மையான நோக்கத்தை வாழ்க்கை காண்பிக்கும் நேரம் இது. இந்த தெய்வீகத் தருணத்தில் உங்களிடம் ஒரே ஒரு வேண்டுகோள் மட்டுமே உள்ளது. ஒரு கணம் அமைதியாக இருங்கள். உங்கள் சுவாசத்தில் கவனம் செலுத்தி, உங்கள் இதயத்தை கேளுங்கள். இது அந்தத் தருணமா? உள்ளே ஒரு மங்கலான, ஆனால் தெளிவான குரல் ஆம் என்று சொன்னால், உங்கள் வாழ்க்கையின் திசை மாறப்போகிறது என்பதை நீங்கள் அறிவீர்கள். உங்களுக்கு இனி சரிபார்ப்பு தேவையில்லை. மற்றவர்களின் கருத்துக்கள் உங்களுக்கு இனி தேவையில்லை. நீங்கள் உங்களுக்குள்ளேயே ஒரு சக்தியாக மாறிவிட்டீர்கள். உங்கள் வாழ்க்கையில் சிலர் ஏன் திடீரென்று தோன்றுகிறார்கள் என்று நீங்கள் எப்போதாவது யோசித்ததுண்டா? சில விஷயங்கள் ஏன் மீண்டும் மீண்டும் நிகழ்கின்றன? சில அனுபவங்கள் ஏன் இவ்வளவு புரிந்துகொள்ள முடியாதவையாக இருக்கின்றன? ஆனாலும் அவை உள்ளுக்குள் ஆழமாக எதிரொலிக்கின்றன. இவை அனைத்திற்கும் பின்னால் ஒரு மறைக்கப்பட்ட தெய்வீக அழைப்பு இருக்கிறது. நீங்கள் இருக்க வேண்டிய இடத்திற்கு உங்களை தள்ளும் ஒரு பிரபஞ்சத் திட்டம் இருக்கிறது. ஒருவேளை நீங்கள் வேறு எங்கோ சேர்ந்தவராக. உங்கள் ஆன்மா இங்கே இல்லை என்று நீங்கள் அடிக்கடி உணர்ந்திருக்கலாம். குழந்தை பருவத்திலிருந்தே நீங்கள் உலகை வித்தியாசமாக பார்த்திருக்கலாம். மக்கள் உங்களை தவறாக புரிந்து கொண்டு, உங்கள் உணர்திறனை பலவீனமாக மதிப்பிட்டனர். ஆனால் இவை அனைத்தும் உங்கள் ஆன்மாவின் வடிவமைப்பின் ஒரு பகுதியாகும். ஏனென்றால் நீங்கள் ஒரு சாதாரண ஆன்மா அல்ல. நீங்கள் ஒரு தூதர். இருட்டில் கூட உங்களுக்குள் ஒளியை பற்ற வைக்கிறீர்கள். அதனால்தான் இன்று பிரபஞ்சம் உங்களை இந்த காணொளிக்கு ஈர்த்தது. அது ஒரு தற்செயல் நிகழ்வு அல்ல. அது உங்களுக்குள் செயலற்ற நிலையில் இருந்த ஒரு பழைய அழைப்பு. ஒவ்வொரு வாழ்நாளிலும் நீங்கள் ஒரு பகுதியை கற்றுக்கொண்டீர்கள். பொறுமை, தியாகம், அன்பு, பிரிவு, இழப்பின் மூலம் உங்களை கண்டறிதல். ஒவ்வொரு வாழ்க்கையிலும் ஒரு அத்தியாயம் எழுதப்பட்டது. ஒவ்வொரு முறையும் நீங்கள், நான் திரும்பி வருவேன், என் வேலை முடிக்கப்படவில்லை என்று சொன்னீர்கள். உங்கள் எல்லா வாழ்க்கையும் ஒரே புள்ளியில் இணையும் இடத்தில் நீங்கள் இருக்கிறீர்கள். இந்த நொடியில் உங்கள் சிந்தனை மாறிக்கொண்டிருப்பதை உணர்ந்திருக்கிறீர்களா? உங்கள் பழைய அடையாளங்கள் இனி உங்களுக்கு பொருந்தவில்லை. எது சரி, எது தவறு என்பதை நீங்கள் இனி புரிந்துகொள்வதில்லை என்று தோன்றுகிறதா? இது ஆன்மாவின் மாற்றம். இப்போதுதான் நேரம் என்று உங்கள் ஆன்மா சொல்லும் ஒலி இது. சில நேரங்களில் இனி எதுவும் ஒரே மாதிரியாக இல்லை என்று நமக்கு தோன்றுகிறது. ஒரு பழைய உலகம் மெதுவாக மறைந்து வருவது போலவும், ஒரு புதிய உலகம் அடுக்கடுக்காகத் திறந்து வருவது போலவும். நீங்கள் ஒரு காலத்தில் உணர்ந்த, ஆனால் ஒருபோதும் புரிந்துகொள்ளாத விஷயங்களை நினைவில் கொள்கிறீர்கள். பழைய உறவுகளில் புதிய அர்த்தத்தைக் காண்கிறீர்கள். நீங்கள் தனிமையில் அமைதியை காண்கிறீர்கள். மேலும் நீங்கள் மௌனத்தில் குரல்களை கேட்கத் தொடங்குகிறீர்கள். இது ஒரு தற்செயல் நிகழ்வு அல்ல. இது ஒரு விழிப்புணர்வு. நீங்கள் பிறந்ததற்கான விழிப்புணர்வு இது. பிரபஞ்சம் எப்போதும் உங்களுக்கு அறிகுறிகளைக் கொடுத்து வருகிறது. சில நேரங்களில் கனவுகளில், சில நேரங்களில் அந்நியர்கள் மூலம், சில நேரங்களில் புத்தகங்கள் மூலம்.
நீங்கள் காரணமின்றி திறந்து கொண்டே இருந்தீர்கள். சில சமயங்களில் உங்கள் இதயத்தைத் தொட்ட வரிகள் மூலம். உங்களைச் சுற்றி ஒரு கண்ணுக்குத் தெரியாத வலைப்பின்னல் பின்னப்பட்டிருந்தது. அடையாளங்கள், செய்திகள், ஒத்திசைவுகள். நீங்கள் தயாராக இருக்கும்போதுதான் அந்தச் சமிக்ஞைகள் தெளிவாகின. உங்களுக்குள் இருக்கும் அமைதியின்மை, எதையும் நிரப்ப முடியாத வெறுமை. ஏனென்றால் உங்கள் ஆன்மா இந்தத் தருணத்திற்காக காத்திருந்தது. அந்த நாள், அந்த தருணம், எல்லாம் மாறும் அந்த ஆற்றல், அந்த நேரம் வந்துவிட்டது. உங்கள் வாழ்க்கையில் நடந்த அனைத்தும் உங்களுக்கு உயர்ந்த அளவிலான புரிதலை அளிப்பதற்காகவே. நீங்கள் அனுபவித்த வலி, மற்றவர்களின் வலியை படிக்க உங்களுக்கு சக்தியை கொடுத்தது. உங்கள் துன்பம் உங்களை ஒரு மனிதனாக மட்டுமல்ல. ஒரு ஆற்றலாக, வழிகாட்டியாக, ஒரு ஒளியாக மாற்றியது. இப்போது ஒரு கண்ணுக்குத் தெரியாத சக்தி உங்களை இழுப்பதை நீங்கள் உணர்ந்தால். நீங்கள் வேறு திசையில் செல்ல வேண்டும் என்று நீங்கள் உணர்ந்தால். நிறுத்தாதீர்கள். ஏனென்றால் இது பல ஆண்டுகளாக உங்கள் ஆன்மாவிற்கு வழங்கப்பட்ட சமிக்ஞை. உங்களுக்குள் இருக்கும் அறிவு புத்தகங்களிலிருந்து வரவில்லை. ஒவ்வொரு வாழ்நாளின் அனுபவங்கள் மூலம் திரட்டப்பட்ட அண்ட நினைவில் இருந்து வருகிறது. நீங்கள் பலமுறை எனக்கு தெரியாது, ஆனால் நான் அப்படித்தான் உணர்கிறேன் என்று கூறியிருக்கலாம். நான் அதை நம்பவில்லை. ஆனால் உள்ளுக்குள் ஏதோ ஒன்று, எனக்குத் தெரியாது, ஆனால் அது உண்மைதான் என்று சொல்கிறது. இந்த உள் அறிவுதான் உங்கள் ஆன்மாவின் குரல். இப்போது அது மென்மையாக அல்ல, சத்தமாகவும் தெளிவாகவும் பேசுகிறது. ஏனென்றால் இப்போது நீங்கள் ஒவ்வொரு வாழ்க்கையின் சோர்வும். ஒவ்வொரு பயணத்தின் நோக்கமும் உங்கள் முன் வெளிப்படும் நிலையை அடைந்துவிட்டீர்கள். உங்கள் வாழ்க்கையை விட்டு வெளியேறியவர்கள் தங்கள் பங்கை வகித்துள்ளனர். எஞ்சியிருப்பவர்கள் இப்போது புதிய வேடங்களில் உங்களுடன் வருவார்கள். மேலும் உங்களுக்கு இனி மற்றவர்களால் வரையப்பட்ட வரைபடங்கள் தேவையில்லை. நீங்கள் இப்போது உங்கள் சொந்த ஆன்ம வரைபடத்தில் நடப்பீர்கள். அங்கு ஒவ்வொரு திருப்பமும் உங்களுக்குள் இருந்து வெளிப்படும். உங்கள் இதயம் இப்போது உங்கள் மனதை விட சத்தமாக பேசுகிறது. உங்கள் வார்த்தைகள் இப்போது ஆற்றலாக மாறி வருகின்றன. மேலும் உங்கள் இருப்பு மற்றவர்களின் ஆன்மாக்களை தொடுவதைத் தொடங்குகிறது. இந்த தருணத்தில் உங்கள் உடல், மனம், ஆவி ஒன்றாகிவிட்டன. இப்போது நீங்கள் எங்கு பார்த்தாலும் ஒரு நோக்கத்தை காண்பீர்கள். ஒவ்வொரு நபரும், ஒவ்வொரு அனுபவமும் இப்போது அடையாளமாகத் தோன்றும். ஒவ்வொரு சிறிய விஷயத்திலும் பிரபஞ்சத்தின் சமிக்ஞையை நீங்கள் இப்போது காண்பீர்கள். நீங்கள் ஒரு சீரற்ற ஆன்மா அல்ல. நீங்கள் தொலைந்து போன உணர்வு அல்ல. வாழ்க்கையின் ரகசியம் உங்களுக்கு வெளிப்படுத்தப் போகும் அந்த இறுதி திருப்புமுனையை நீங்கள் அடைந்துவிட்டீர்கள். ஒவ்வொரு பிறப்பின் நோக்கமும் இந்த தருணத்தை அடைவதே ஆகும். உங்கள் ஆன்மா பிரபஞ்சத்திற்கு வாக்குறுதி அளித்ததை நீங்கள் செய்யப் போகிறீர்கள் என்பதால். இப்போது நீங்கள் நிறுத்த முடியாது.
இந்த வார்த்தைகள் உங்கள் இதயத்தை அடைந்தால், உங்கள் கண்கள் ஈரமாகிவிட்டால், அந்த தெய்வீகச் சமிக்ஞை நீங்கள் பெற்றுள்ளீர்கள் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். இப்போது நம்பிக்கையுடனும் அன்புடனும் எப்போதும் உங்களுடன் இருக்கும் சக்தியுடனும் உங்கள் பாதையில் நடந்து செல்லுங்கள். நீங்கள் தனியாக இல்லை. முழு பிரபஞ்சமும் உங்களுடன் நடந்து கொண்டிருக்கிறது. ஏனென்றால் நீங்கள் பிறந்ததற்கான பெரிய நோக்கத்தை நிறைவேற்ற வேண்டிய நேரம் இது. நண்பர்களே, இந்த காணொளி உங்களை தேடிக் கொண்டிருந்தது. அது உங்களை கண்டுபிடித்துவிட்டது. ஏனென்றால் பிரபஞ்சம் இனி காத்திருக்க முடியாது. அது உங்களை அழைக்கிறது. இந்த காணொளி சாதாரணமானது அல்ல. நீங்கள் ஒரு புதிய பயணத்திற்காக தயாராகும் சாதாரண ஆன்மா அல்ல. அதனால்தான் இந்த காணொளி இன்று உங்களிடம் வந்துள்ளது. ஏன் என்று நீங்கள் யோசித்துக் கொண்டிருக்கலாம். ஏனென்றால் உங்கள் ஆன்மா சோர்வாக இருக்கிறது. நீங்கள் சிரிக்கிறீர்கள், ஆனால் உள்ளே ஏதோ உடைந்துவிட்டது. ஒவ்வொரு நாளும் நீங்கள் புதிய ஒன்றிற்காக பாடுபடுகிறீர்கள். ஆனால் இரவில் அதே வெறுமை திரும்புகிறது. யாரும் அதை புரிந்துகொள்வதில்லை. ஆனால் பிரபஞ்சம் அதை காண்கிறது. அது எல்லாவற்றையும் அறிந்திருக்கிறது. உன்னுடைய போராட்டம், உன்னுடைய மௌனம், உன்னுடைய உடைந்த நம்பிக்கைகள். யாரிடமும் சொல்லாமல் நீ ஜெபித்த பிரார்த்தனைகள். அதனால்தான் இந்த காணொளி உன்னிடம் வந்திருக்கிறது. ஏனென்றால் நீ வெற்றிக்கு மிக அருகில் இருக்கிறாய். பிரபஞ்சமே முன்னேறி உனக்கு அடையாளங்களை கொடுக்கத் தொடங்கி இருக்கும் அளவுக்கு மிக அருகில். இந்த அடையாளம் இப்போது இருந்து. இந்த காணொளியை சில மாதங்களில் நீ திரும்பிப் பார்த்து, ஆம், என் கதை இங்கேயே மாறிவிட்டது. பிரபஞ்சம் என் பெயரை அழைத்த தருணம் இது. என்று சொல்வாய். என்னை தேடிக் கொண்டிருந்த வீடியோ இது. ஆகவே நிறுத்தாதே. அடுத்து வெளிப்படுவது உன் வாழ்க்கையின் போக்கையே மாற்றும். இவை வார்த்தைகள் அல்ல, அவை ஆற்றல். அவை ஒரு செய்தி. நீ இன்னும் கேட்டுக்கொண்டிருந்தால் பிரபஞ்சம் உன்னை ஏற்றுக்கொண்டுவிட்டது. உனக்குத் தெரியாது. ஆனால் இந்த தருணம் முன்னரே தீர்மானிக்கப்பட்டது என்பதை உன் ஆன்மா அறிந்திருக்கிறது. இந்த காணொளியுடனான உன் சந்திப்பு இந்த தருணத்தில் எல்லாம் முன்னரே தீர்மானிக்கப்பட்டது. சில நேரங்களில் திடீரென்று நம் வாழ்வில் ஏதோ ஒன்று வருகிறது. ஆனால் அது திடீரென்று அல்ல, அது விதி. உங்கள் ஆன்மா இந்த உண்மையை அங்கீகரிக்கும் போது, அது உன்னை அழவைக்கலாம் அல்லது அமைதியை உணர வைக்கலாம். வெற்றி தொடங்கும் போராட்டக் கட்டத்தில் நீங்கள் இருக்கிறீர்கள். ஆம், நீங்கள் நிறைய தனிமையை அனுபவித்திருக்கிறீர்கள். உங்கள் உணர்ச்சிகள் கேட்கப்படாமல் விடப்பட்டிருக்கின்றன. ஆனால் ஒவ்வொரு வலியும் சில மாதங்கள் மட்டுமே உள்ள அதிசயத்திற்கு உங்களை தயார்படுத்தியுள்ளன. உங்கள் காலம் மாறப்போகிறது. ஆனால் ஒரு நிபந்தனை உள்ளது. உங்கள் பழைய பயங்கள், பழைய சந்தேகங்கள், பழைய காயங்களிலிருந்து நீங்கள் உங்களை விடுவித்துக் கொள்ள வேண்டும். ஏனென்றால் பிரபஞ்சம் உங்களை வெறுங்கையுடன் விட்டுவிட விரும்பவில்லை. ஆனால் உங்களை தடுத்து நிறுத்திய விஷயங்களின் மீதான உங்கள் பிடியை நீங்கள் தளர்த்தினால் மட்டுமே அது உங்கள் கையை பிடிக்கும். நீங்கள் விட்டுக் கொடுக்க நினைக்கும் ஒவ்வொரு முறையும். ஒவ்வொரு முறையும் ஒருவேளை இது உங்கள் விதியில் இல்லை என்று நீங்களே சொல்லிக்கொள்ளும் ஒவ்வொரு முறையும்.
அப்போதே நீங்கள் திட்டமிட்டுள்ளீர்கள். நீங்கள் ஒருபோதும் கேட்காததை விரைவில் பெறுவீர்கள். ஏனென்றால் நீங்கள் துன்பப்பட்டீர்கள் கேட்கவில்லை. மேலும் பிரபஞ்சம் அத்தகைய இதயங்களை வெறுமையாகத் திருப்பித் தருவதில்லை. இப்போது அடுத்த அத்தியாயம் தொடங்கும்போது பழைய புத்தகத்தை மூடுங்கள். உங்களை உடைத்த நபரை மன்னியுங்கள். ஒரு காலத்தில் நழுவிய வாய்ப்பை விட்டு விடுங்கள். ஏனென்றால் பிரபஞ்சம் இப்போது உங்கள் வழியில் வருகிறது. இந்த காணொளி அதன் புதிய வாய்ப்புகள், புதிய உறவுகள் மற்றும் புதிய தொடக்கங்களுடன் நீங்கள் விட்டுக்கொடுக்காத ஒரு புதிய உலகத்திற்கான முதல் கதவு. ஆனால் உங்களுக்குள் மறைந்திருக்கும் ஒளியை அங்கீகரிக்கவும். இந்தச் செய்தி உங்களுக்காகவே உருவாக்கப்பட்டது. பிரபஞ்சம் உங்களுக்கு வழங்கும் ஒவ்வொரு வாய்ப்பையும் ஏற்றுக்கொள்வீர்கள். ஏனென்றால் பிரபஞ்சம் அழைக்கும் போது. அது தாமதமாகலாம், ஆனால் அது ஒருபோதும் இருட்டாக இருக்காது. எதிர்காலத்தில் முன் எப்போதும் இல்லாத அளவுக்கு தற்செயல் நிகழ்வுகளை நீங்கள் காண்பீர்கள். உங்கள் வளர்ச்சியைத் தூண்டும் நபர்களையும். உங்களை ஆச்சரியப்படுத்தும் வாய்ப்புகளையும் நீங்கள் சந்திப்பீர்கள். நீங்கள் ஒரு மாற்றத்தின் விளிம்பில் இருக்கிறீர்கள். வெற்றி வெகு தொலைவில் இல்லை, ஆனால் மிக அருகில் உள்ளது. நீண்ட காலத்திற்கு முன்பு நீங்கள் இழந்த நம்பிக்கையின் தூரம். இப்போது பிரபஞ்சம் உங்களை கண்டுபிடித்துவிட்டது. மீண்டும் உங்களை இழக்காதீர்கள். தயாராகுங்கள். ஏனென்றால் உங்களை விட வேறு யாரும் அதற்கு தகுதியானவர்கள் இல்லை. என்று உங்களுக்குள் இருக்கும் குரலைக் கேளுங்கள். நீங்கள் உங்கள் பார்வையை தவிர்த்துக் கொண்டே இருந்தீர்கள். ஆனால் பிரபஞ்சம் பார்த்துக் கொண்டே இருந்தது. எல்லாம் முடிந்துவிட்டதாக நீங்கள் நினைத்தீர்கள். ஆனால் அந்த நேரத்தில் தெய்வீக சக்தி உங்களுக்காக புதிதாக ஒன்றை உருவாக்கிக் கொண்டிருந்தது. நீங்கள் கிட்டத்தட்ட கைவிட்ட கனவுகள், முழுமையடையாததாகத் தோன்றிய பிரார்த்தனைகள். இப்போது அவை அனைத்தும் உங்களை தொடங்கவிருக்கும் ஒரு புதிய சகாப்தத்தை நோக்கி இழுக்கின்றன. வெற்றி ஒரு தற்செயல் நிகழ்வு அல்ல, அது உள்ளிருந்து தயாரிக்கப்பட்டது. அந்த வலியில், அந்த தனிமையில். உங்களையும் பிரபஞ்சத்தையும் தவிர வேறு யாரும் இல்லாத அந்த அமைதியில். நீங்கள் இந்த பயணத்தை மேற்கொண்டீர்கள். சத்தம் போடாமல், புகார் செய்யாமல். அந்த இருளிலும் கூட நீங்கள் ஒளியை பிடித்துக் கொண்டீர்கள். அதனால்தான் பிரபஞ்சம் முடிவு செய்துள்ளது. உங்களைத் தடுக்க யாரும் இருக்கமாட்டார்கள். வரும் மாதங்களில் ஒவ்வொரு திருப்பத்திலும் ஒரு கண்ணுக்குத் தெரியாத சக்தி உங்களுக்கு உதவுவது போல் நீங்கள் உணர்வீர்கள். நீங்கள் உங்கள் தேவைகளை உச்சரிப்பதற்கு முன்பே யாராவது புரிந்துகொள்வார்கள். நீங்கள் நினைப்பது எல்லாம் வெளிப்படத் தொடங்கும். பின்னர் நீங்கள் இப்போது கேட்டது வெறும் வார்த்தைகள் அல்ல என்பதை நீங்கள் புரிந்து கொள்வீர்கள். அது ஒரு எச்சரிக்கை, ஒரு தயாரிப்பு, ஒரு ஆசீர்வாதம். உங்களை குறைத்து மதிப்பிட்டவர்கள். இப்போது பிரபஞ்சம் உங்கள் பக்கம் எப்படி நிற்கிறது என்பதை காண்பார்கள். உலகம் இதுவரை கண்டிராத ஒரு சக்தி உங்களுக்குள் இருக்கிறது. ஆனால் பிரபஞ்சம் எப்போதும் கண்டிருக்கிறது.
இப்போது நீங்கள் பிறந்தவராக மாற வேண்டும். இப்போது நீங்கள் எழுந்திருக்க வேண்டும். இதுவரை உங்கள் கண்களில் மட்டுமே இருந்த அந்த கனவுகளை நிஜமாக மாற்ற. இந்த நேரத்தில் உங்களிடம் எதுவும் இல்லை என்று நீங்கள் உணரலாம். ஆனால் உண்மை என்னவென்றால், பிரபஞ்சத்தின் ஒப்புதல் உங்களிடம் இருப்பதால் உங்களிடம் எல்லாம் இருக்கிறது. நீங்கள் உங்களை, உங்கள் ஆற்றலை, உங்கள் கனவுகளை நம்பத் தொடங்கியவுடன் ஒவ்வொரு கதவும் திறக்கும். இது உண்மையில் எனக்கானதா என்று நீங்கள் யோசிக்கும் ஒவ்வொரு முறையும். பதில் ஆம், உங்களுக்காக மட்டுமே. ஏனெனில் இந்த காணொளி தெய்வீக ஆற்றல் மூலம் உங்களை அடைந்துள்ளது. உங்கள் வாழ்க்கையில் ஒரு புதிய அத்தியாயம் தொடங்கும் தருணம் இது. நீங்கள் உயிர் வாழ்வது மட்டுமல்லாமல், முழுமையாக மலரும் ஒரு அத்தியாயம். இப்போதிலிருந்து நீங்கள் சோர்வாக உணரும்போதெல்லாம், பிரபஞ்சம் உங்களைக் கண்டுபிடித்து, உங்கள் நேரம் வந்துவிட்டது என்று சொன்ன இந்த தருணத்தை நினைவில் கொள்ளுங்கள். இப்போது உங்கள் சுற்றுப்புறங்களை கவனியுங்கள். சமீபத்தில் சில விஷயங்கள் விசித்திரமான வழிகளில் நடப்பதை நீங்கள் கவனித்தீர்களா? உதாரணமாக, உங்கள் நேரத்தை வீணடித்துக் கொண்டிருந்த சிலர் திடீரென்று உங்கள் வாழ்க்கையிலிருந்து மறைந்துவிட்டார்கள். அல்லது ஒரு பழைய பிரச்சனைக்கான தீர்வு தானாகவே தோன்றிவிட்டது. அல்லது சில சமயங்களில், எந்தக் காரணமும் இல்லாமல் உங்கள் இதயம் பதட்டமாக உணர்கிறது. திடீரென்று ஒரு நிம்மதி உணர்வு உணரப்படுகிறது. இவை தற்செயல் நிகழ்வுகள் அல்ல. அவை அறிகுறிகள். பிரபஞ்சம் உங்களை எதிர்கால வெற்றிக்கு தயார்படுத்துகிறது என்பதற்கான அறிகுறிகள். ஆனால் இவற்றுள் உங்கள் மிகப்பெரிய மாற்றம் மறைந்திருக்கிறது. உங்கள் கடின உழைப்புக்குப் பிறகும் நீங்கள் எதையும் சாதிக்காத ஒவ்வொரு முறையும். பிரபஞ்சம் அந்த தோல்வியை ஒரு படிக்கல்லாக, உங்கள் ஏற்றத்திற்கான படிக்கல்லாக பயன்படுத்தியுள்ளது. நேரம் நெருங்கும் போது உங்களுக்கு தெளிவான அனுபவங்கள் கிடைக்கும். ஒரு நாள் நீங்கள் காலையில் எழுந்திருக்கும் போது, ஏதோ வித்தியாசமாக இருப்பதை உணர்வீர்கள். எந்த கவலையும் இருக்காது. எந்த குழப்பமும் இருக்காது. நீங்கள் பல வருடங்களாகச் சுமந்து வந்த சுமையை யாரோ ஒரே இரவில் தூக்கி எறிந்தது போல் நீங்கள் இலகுவாக உணருவீர்கள். அன்றைய தினம் நாள் தொடங்கும். உங்கள் வாழ்க்கை மாறத் தொடங்கும். அப்போது இருந்து உங்களுக்கு தவறவிட்ட அனைத்து வாய்ப்புகளும் உங்களை தேடி வரத் தொடங்கும். முடிக்கப்படாமல் இருந்த பணிகள் படிப்படியாக முடிக்கப்படும். ஒரு காலத்தில் உங்களை புறக்கணித்தவர்கள் இப்போது உங்களை அடையாளம் கண்டுகொள்வார்கள். எல்லாவற்றிற்கும் மேலாக உங்களுக்குள் ஒரு அமைதி எழும். நீங்கள் சரியான பாதையில் செல்கிறீர்கள் என்று உங்களுக்கு சொல்லும். அதுதான் பிரபஞ்சத்தின் மந்திரம். இப்பொழுது ஒரு காரியத்தைச் செய்யுங்கள். ஆழ்ந்த மூச்சை எடுங்கள். ஒரு கணம் கண்களை மூடிக்கொண்டு உணருங்கள். உங்களைச் சுற்றி ஒரு சக்தி சுழல்வதை உணருங்கள். அது உங்களை தழுவுகிறது. அது உங்களை ஊக்குவிக்கிறது. அது, நீ இனி தனியாக இல்லை. நாங்கள் உங்களுடன் இருக்கிறோம் என்று கூறுகிறது. இந்த பிரபஞ்ச சக்தியை உணருங்கள். உங்கள் இதயம் படபடக்கும் ஒவ்வொரு முறையும். பயம் உங்களை பிடிக்கும் ஒவ்வொரு முறையும். பிரபஞ்சமே வந்து இந்தச் செய்தியை உங்களுக்கு வழங்கிய இந்தத் தருணத்தை நினைவில் கொள்ளுங்கள். ஏனென்றால் வெற்றி என்பது வெளியிலிருந்து வரும் ஒன்றல்ல, அது உள்ளிருந்து வெடிக்கிறது.
இப்போது அது உங்கள் வாழ்க்கையின் மிக அழகான பயணத்தை நீங்கள் அனுபவிக்கும் நாளுக்குத் தயாராக உங்களை உள்ளிருந்து அழைக்கிறது. இந்த காணொளி முடிவுக்கு வரும்போது உங்கள் இதயத்தில் ஒரு விஷயத்தை வைத்திருங்கள். உங்கள் நேரம் வந்துவிட்டது. இப்போது எதுவும் உங்களை தடுக்க முடியாது. ஏனென்றால் பிரபஞ்சமே உங்களுடன் வந்துள்ளது. நீங்கள் தாங்கிய ஒவ்வொரு கண்ணீரும் ஒவ்வொரு வலியும் இப்போது பலனை தரும். நீங்கள் எப்போதும் இழந்ததை நீங்கள் கேட்டதை விட அதிகமாகப் பெறுவீர்கள். ஆகவே இந்தச் செய்தியை கேட்காதீர்கள், அதை உங்களுக்குள் தழுவிக்கொள்ளுங்கள். ஏனென்றால் இந்த காணொளி உங்களை தேடி வந்தது. இப்போது அது உங்கள் வாழ்க்கையை மாற்றும். தயாராகுங்கள். ஏனென்றால் வெற்றி உங்கள் கதவை தட்டப்போகிறது. நண்பர்களே, இந்த காணொளி உங்களை அடைந்திருந்தால் முதலில் நான் உங்களை வணங்குகிறேன். நீங்கள் சாதாரணமானவர் அல்ல. நீங்கள் ஒரு சாதாரண ஆன்மா அல்ல. நீங்கள் ஒரு தெய்வீக ஒளி. பிரபஞ்சத்தால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு சிறப்பு ஆற்றல். உங்கள் இருப்பு ஒரு அதிசயம். இப்போது உங்கள் விதி புதிய உயரங்களுக்கு உயரும் நேரம். உங்கள் விதி இப்போது திரும்பி வருகிறது. மேலும் இந்த முழு காணொளியின் மூலம் பிரபஞ்சம் உங்கள் வாழ்க்கையை முற்றிலுமாக மாற்றும் ஒரு செய்தியை உங்களுக்கு அனுப்புகிறது. ஆகவே இந்த காணொளியை இறுதிவரை பாருங்கள். ஏனென்றால் ஒவ்வொரு வார்த்தையும் உங்களுக்கான ஒரு சக்தி. ஒவ்வொரு வாக்கியமும் உங்கள் ஆன்மாவுடன் தொடர்பு கொள்ளும். ஒவ்வொரு கணமும் உங்களில் ஒரு புதிய சக்தியை எழுப்பும். இப்போது நீங்கள் பின்வாங்க மாட்டீர்கள். இப்போது நீங்கள் நிறுத்த மாட்டீர்கள். நடக்கவிருப்பது ஆச்சரியமாக இருக்கும். உங்கள் வாழ்க்கையில் ஒரு திருப்புமுனையை நீங்கள் அடைந்துவிட்டீர்கள். அதிலிருந்து திரும்ப முடியாது என்று பிரபஞ்சம் உங்களுக்கு சொல்ல வந்துள்ளது. இது ஏற்றம் மட்டுமே உள்ள திருப்புமுனை. ஒளி, சாத்தியம் மற்றும் வெற்றி மட்டுமே இருக்கும் நேரம் இது. உங்கள் ஆன்மா விழித்தெழுவதற்கு பல ஆண்டுகளாக காத்திருக்கிறது. இன்று உங்கள் ஆன்மா கண்களை திறந்த தருணம். நீங்கள் உங்கள் வாழ்க்கையின் மிகவும் சக்திவாய்ந்த நேரத்தில் நுழைந்துவிட்டீர்கள். உங்கள் உணர்வு, உங்கள் விதி மற்றும் பிரபஞ்சம் இணைந்து செயல்படுவதால் எதுவும் உங்களுக்கு சாத்தியமற்றதாகத் தோன்றாது. நீங்கள் ஒரு காலத்தில் கனவு கண்ட அனைத்தையும் நீங்கள் அடைவீர்கள். நீங்கள் ஒருபோதும் கற்பனை செய்யாதது இப்போது நிஜமாகிவிடும். ஏனென்றால் பிரபஞ்சம் இப்போது உங்களை ஆதரிக்க முழுமையாக தயாராக உள்ளது. உங்களுக்குள் எல்லையற்ற ஒரு ஆதாரம் உள்ளது. உங்களுக்குள் முழு பிரபஞ்சத்தையும் நகர்த்தக்கூடிய ஆற்றல் உள்ளது. உங்களை நீங்களே சந்தேகிக்க வேண்டிய அவசியமில்லை. ஏனென்றால் பிரபஞ்சம் உங்கள் மீது முழுமையான நம்பிக்கை கொண்டுள்ளது. உங்கள் எண்ணங்கள் இப்போது அற்புதங்களைச் செய்யும். உங்கள் வார்த்தைகள் இப்போது உருவாக்கும். உங்கள் உணர்வுகள் இப்போது நிஜமாகிவிடும். நீங்கள் விரும்புவது இப்போது அடையப்படும். நீங்கள் கேட்பது இப்போது நிறைவேறும். நீங்கள் கற்பனை செய்வது இப்போது வடிவம் பெறலாம். இவை அனைத்தும் உங்களுக்குள் இருக்கும் சக்தியை நீங்கள் ஏற்றுக்கொண்டதால் தான். நீங்கள் இனி ஒரு உடல் மட்டுமல்ல, ஒரு முழுமையான பிரபஞ்சம். இப்போது நிகழும் மாற்றம் அற்புதமானது. உங்கள் வாழ்க்கையில் வரவிருக்கும் மாற்றங்கள் ஒரு விசித்திரக் கதை போல் தோன்றலாம். ஆனால் அவை உண்மையாக இருக்கும். பல வருட கடின உழைப்பின் மூலம் மற்றவர்கள் சாதித்ததை நீங்கள் எந்தப் போராட்டமும் இல்லாமல் அடைவீர்கள் என்று மக்கள் ஆச்சரியப்படுவார்கள். ஆனால் இது அதிசயம் அல்ல, இது உங்கள் ஆன்மாவின் உண்மையான நிலை. விதியை மாற்றும் அலையை நீங்கள் இப்போது அடைந்துவிட்டீர்கள். இந்த கணம் உங்களுக்கு முன்னால் உள்ளது. நண்பர்களே, இந்த வலிமையான செய்தி உங்கள் இதயத்தை அடைந்திருந்தால், அது உங்கள் வாழ்க்கையை மாற்றத் தொடங்கட்டும். இந்த காணொளியை லைக் செய்து, உங்கள் ஆன்ம தோழர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். புதிய ஆற்றல்மிக்க செய்திகளை தொடர்ந்து பெற சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நீங்கள் உங்கள் தெய்வீகத் திருப்புமுனையை ஏற்றுக்கொண்டதற்கான அடையாளமாக, நன்றி பிரபஞ்சமே என்று கமெண்ட் செய்யுங்கள்.